சௌமி,
ம், என்னோட பேசாதீங்க.
ஏய் என்னாச்சுடி உனக்கு? இப்ப எதுக்கு இவ்வளவு கோவப்படுற? நான் என்ன பண்ணிட்டேன்?
நீங்க என்ன பண்ணணும்னு உங்களுக்கு தெரியாது தானே? சரி விடுங்க, தெரியாமலே இருக்கட்டும்.
ஏய் உண்மையுமே எனக்கு தெரியலடி, என்னன்னு சொல்லு. நீ பாட்டுக்கு கோச்சிக்கிட்டு இருந்தா எனக்கு எப்படி தெரியும்?
அதான் சொல்லிட்டேன்ல, அது ஒன்றும் தெரிய வேண்டாம், தெரியாமலே இருக்கட்டும், விடுங்க.
ஏமா கார்த்திகா, என்னாச்சுமா உன் ஃப்ரெண்டுக்கு? ஏன் இப்படி கோவப்படுறா?
ஏய் கார்த்திகா, அதெல்லாம் எதுவும் நீ சொல்லாதடி.
பரவாயில்லம்மா, நீ சொல்லுமா. என்னன்னு தெரிஞ்சாதானம்மா நான் என்னன்னு சொல்ல முடியும். இப்படி கோச்சிக்கிட்டு இருந்தா எனக்கு என்ன தெரியும், சொல்லு.
நான் எதுக்கு கோவமா இருக்கேன்னு கூட உங்களால தெரிஞ்சுக்க முடியல. உங்களால தெரிஞ்சுக்க முடியல, விட்டுருங்க. அதை ஏன் அவள்கிட்ட போய் கேட்டுட்டு இருக்கீங்க?
அண்ணா சாரிண்ணா, இப்போ மட்டும் நான் ஏதாவது சொன்னேன்னா என்னை இவ கொன்றுவா. அப்புறம் நான் இவளோட பேசக்கூட முடியாது, கோச்சிக்குவா. நான் அதனால இந்த இடத்த காலி பண்ணுறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் எதா இருந்தாலும் அவளோட பேசிக்கோங்க, சரியா?
ஏய் கார்த்திகா, அதெல்லாம் நான் எதுவும் சொல்லலை, நீ இங்கேயே வெயிட் பண்ணு. நீ ஏன் போற?
ஏம்மா தாயே, இப்போ நல்லா தான் திட்டுவ பேசுவ, அப்புறம் வந்துக்கிட்டு ஏன் நீங்கள் இன்னும் எங்களை டிஸ்டர்ப் பண்ணுறேன்னு கேட்ப. எனக்கு இதெல்லாம் தேவையா? நான் போகிறேன்ப்பா. அண்ணா நான் எதுவும் சொல்லலன்னு கோச்சிக்காதீங்க, சரியா? நீங்கள் என்ன பேசுங்க, நான் போய் அங்கிட்டு நிற்கிறேன்.
ம் சரிம்மா தங்கச்சி.
ரெண்டு துரத்தி விட்டாங்களா? இங்கே வந்து நிக்கிற?
ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அவங்க ரெண்டே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அவங்க சண்டை போட்டுட்டு இருக்கும்போது அவங்க பக்கத்தில் இருக்கிறது நல்லாவா இருக்கு, அதனால தான் நானே வந்துட்டேன்.
ம் ஓகே ஓகே, அவங்களை டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தா சரி.
ஆமாம், நீங்கள் வர்றதுக்கு ரெண்டு நாள் ஆகும் சொன்னீங்க, ஆனால் இன்னைக்கே வந்துட்டீங்க.
ஆமா, நானும் அப்படி நினைச்சுதான் கிளம்பி போனேன். ஆனா போன வேலை சீக்கிரமே முடிஞ்சது. அதனாலதான் நான் மதியமே வந்துட்டேன்.
ஓ அப்படியா?
ஏன் கார்த்திகா, நான் சீக்கிரமே வந்ததுனால உனக்கு எதுவும் பிரச்சனையா?
ஐயோ அப்பெல்லாம் இல்லை, ஒரு வகையில் நீங்கள் வந்தது எனக்கு சந்தோஷம்தான்.
என்னது சந்தோஷமா? நான் வந்தது இல்லையா?
இல்லைங்க, நீங்கள் வந்ததுனால இப்போ உங்களோட பேசிட்டு இருக்கீங்க. நீங்கள் வரலைன்னா சௌமியா ஆளோட பேசிக்கிட்டு இருப்பா, நான் மட்டும் தனியாக நின்றுட்டு இருக்கணும். அதுக்காக தான் சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி சரி. ஆமா, எங்க சோனியை காணோம், நீ மட்டும் நிக்கிற? அவ வந்திருந்தா நீ ஏன் தனியா நிக்கணும்? அவ எங்க?
ஐயையோ போச்சு, என் வாயை வச்சுட்டு நான் சும்மா இல்லாமல் உளறி கொட்டிட்டு இப்போ நான் என்ன சொல்றது? சோனி எங்கன்னு கேட்குறாரே.
ஏய் பொண்டாட்டி, இப்ப நான் என்னடி பண்ணிட்டேன்? எதுக்குடி இப்படி கோச்சிக்கிட்டு இருக்க? என்னன்னு சொன்னாதானே எனக்கு தெரியும். சரி சொல்லுடி, இனிமே அந்த மாதிரி நடக்காம பாத்துக்கிறேன். அதுக்காக இப்படி கோச்சிக்கிட்டு இருந்தா எல்லாம் சரியாயிருமா?
முதல்ல என் மேல இருந்து கையை எடுங்க.
ஏன்டி நான் உன் மேல கை வைக்க கூடாதா?
முதல்ல என் மேல இருந்து கையை எடுங்கன்னு சொன்னேன்.
அம்மா தாயே கோவப்படாத. சரி சரி, நான் கையை எடுத்துட்டேன், ஓகேவா?
ஏய் சௌமி, அதான் நீ சொன்ன மாதிரி கையை எடுத்துட்டேன்லடி, இன்னும் என்னடி என் மேல கோவம்? என்னன்னு சொல்லுடி.
ஆமா, காலையில எதுக்கு என்னை பார்க்க வரல நீங்க?
ஏய், நான் உன்னை பார்க்க வரலங்கிறதுக்காக தான் நீ இப்படி கோச்சிக்கிட்டு இருக்கியா? பைத்தியம்.
ஆமா, நான் பைத்தியம் தான். உங்களே நினைச்சுக்கிட்டு இருக்கேன்ல. என்னை நீங்க இதுவும் சொல்லுவீங்க இன்னமும் சொல்லுவீங்க. சரி, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. எதுக்கு நீங்க காலையில வரல?
ஏய், ஆபீஸ்ல நியூவா ஜாயின் பண்ண எல்லாருக்கும் மீட்டிங் வச்சிருந்தாங்கடி, அதனாலதான் வர முடியல. கோச்சிக்காத, சாரி, ஓகேவா?
நீங்க பாட்டுக்கு ஆஃபீஸ் போயிட்டீங்க. உங்களை பார்க்காம எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்துச்சு தெரியுமா? இன்னைக்கு நாள் போகவே இல்லை. உங்களே தான் நினைச்சிட்டு இருந்தேன். அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு.
ஏய், உன்னை பத்தி எனக்கு தெரியும்டி பொண்டாடி. காலையில நான் கிளம்பும் போதே இதைத்தான் நினைச்சேன், நீ என்ன பண்ணுவியோன்னு. கரெக்டா நான் நினைச்ச மாதிரியே நீயும் நடந்துட்டு இருக்க. ஏன்டி இப்படி பண்ற? காலையில வரலன்னா சாயந்தரம் வரப்போறேன், அப்படியே சாயந்தரம் வரலன்னா திருப்பி காலையில வரப்போறேன். எதுக்கு ஏன் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்க?
அது என்னமோ தெரியலங்க, உங்களை பார்க்காம ஒரு நாள் கூட இருக்க முடியல. காலையிலேருந்து எப்படி இருந்துச்சு தெரியுமா? நரக வேதனை உங்களை பார்க்காம.
ஏய் பைத்தியம், ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? நீ ஏன் இவ்வளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கனா நான் உன்னை பார்க்காம எவ்வளவு கஷ்டப்பட்டு இருப்பேன்? உனக்காக தானடி ஒர்க்கே போறேன்.
எனக்கு அதெல்லாம் புரியுதுங்க. இருந்தாலும் உங்களை பார்க்காம என்னால இருக்கவே முடியல. அதான்.
ஏய் பொண்டாட்டி, இதுக்கெல்லாமாடி இப்படி ஃபீல் பண்ணுவ? நான் இப்பதான் ஆஃபீஸ் ஜாயின் பண்ணியிருக்கேன், மீட்டிங் அது இதுன்னு இருக்க தான் செய்யும். இன்னும் கொஞ்ச நாள்ல வெளியூர்லாம் போற மாதிரி இருக்கும். இதுக்கே இப்படி ஃபீல் பண்ணியெல்லாம் அப்பெல்லாம் என்ன பண்ணுவ சொல்லு?
என்னது வெளியூர்லாம் போகணுமா? என்னங்க சொல்றீங்க?
ஆமாண்டி, ஆஃபீஸ் விஷயமா வெளியூர் போற மாதிரி இருக்கும், மீட்டிங்லாம் வெளியூர் போற மாதிரி இருக்கும், இப்படி அடிக்கடி வெளியில போவோம். அதுக்கெல்லாம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பியா? சரி விடு, இப்படி ஃபீல் பண்றதுக்கு பதிலா நான் உனக்கு ஒரு ஃபோன் வாங்கி தந்துடவா?
என்னது ஃபோனா?
ஆமாண்டி, உன்கிட்ட ஃபோன் இருந்தா என்னால வர முடியுமா வர முடியாதான்னு கால் பண்ணி சொல்லிடுவேன். அப்படி இல்லைன்னா நான் வெளியூர் போற மாதிரி இருந்தாலும் கால் பண்ணி சொல்லிடுவேன்ல. நீ ஃபீல் பண்ண மாட்டல்ல, என்கிட்ட பேசின மாதிரியும் ஆயிடும்.
சரிங்க, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். நீங்க ஃபோன் வாங்கி கொடுத்தா நீங்க என்னோட பேசிக்கிட்டே இருக்கலாம், அதுவும் ஓகே தான். இருந்தாலும் அந்த ஃபோனை எப்படி நான் வீட்டில் மறைச்சு வச்சுக்கிறது? எங்க அம்மா கண்டுபிடிச்சிருவாங்களே.
ஏய், ஃபோன் வாங்கி கொடுக்க மட்டும்தாண்டி முடியும். அது எப்படியெல்லாம் வச்சுக்கணும்னு நான் சொல்ல முடியும்? நீ தான் அம்மாவுக்கு தெரியாம வச்சுக்கணும்.
இல்லைங்க, அன்னைக்கு நைட்டு எங்கள் வீட்டுக்கு வந்தப்ப நீங்கள் கூட பார்த்தீங்கல்ல, எங்கள் அம்மா நடுராத்திரியில கூட என்னை வந்து பார்த்துட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது எங்கள் அம்மாவுக்கு ஃபோன் வச்சிருக்கிறது தெரிஞ்சிச்சு, அதற்கெல்லாம் எங்கள் அம்மா எனக்கு கொன்னே போடும்.
இப்ப என்ன சொல்ல வர்ற? ஃபோன் வேணுங்கிறியா வேண்டாங்கிறியா?
ஐயோ இல்லைங்க, நான் ஃபோன் வேண்டான்னு தான் சொல்லலை. அதை எப்படி மறைச்சு வச்சுக்கிறதுன்னு தெரியலன்னு தான் சொல்கிறேன்.
சரி ஓகே, நீ நல்லா யோசிச்சு சொல்லு, உனக்கு ஃபோன் வேணுமா வேண்டாமான்னு. வேணும்னு சொன்னீங்கன்னா நாளைக்கே வாங்கி தர்றேன், இல்லைன்னா வேண்டாம் விட்டுரு.
இல்லைங்க பரவாயில்ல, நான் எப்படியாவது எங்கள் அம்மாவுக்கு தெரியாமல் மறைச்சு வச்சுக்கிறேன். நீங்கள் வாங்கித்தாங்க. உங்களை பார்க்க முடியாதனாலும் உங்களோட பேசிக்கிட்டாவது இருப்பேன்ல.
என்னடி சொல்ற? அப்ப வாங்கி தரவா?
ம், வாங்கித்தாங்க.
என்னது மூஞ்சி இவ்வளவு டல்லா இருக்கு? அப்ப உனக்கு பிடிக்காம தான் என்கிட்ட வாங்கி தாங்கன்னு சொல்ற மாதிரி இருக்கே.
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, எனக்கு பிடிச்சிதான் கேட்குறேன். உங்களோட என்னால் பேசாமலாம் இருக்க முடியாது, அதனால தான் கேட்குறேன்.
ஆனா உன் ஃபேஸை பார்த்தா அப்படி தெரியலையே, ஏதோ பிடிக்காம கம்பல் பண்ணி நான் வாங்கி கொடுக்குற மாதிரிலாம் தோணுது.
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க, நான் பிடிச்சி தான் கேட்குறேன். உங்களோட பேசாமலாம் என்னால் இருக்க முடியாது, வாங்கித்தாங்க. எனக்கு கண்டிப்பாக ஃபோன் வேணும்.
அதை சிரிச்சுக்கிட்டே சொன்னா நானும் கொஞ்சம் ஹாப்பியா இருப்பேன்ல.
ம் சரிங்க, ஃபோன் வாங்கித்தாங்க.
இப்ப சிரிச்சாக்கல என் பொண்டாட்டி மூஞ்சி எவ்வளவு அழகா இருக்கு பாரு.
ஐயோ ஏங்க, நீங்க வந்தாக்களே உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன். உங்க கூட சண்டை போடுறது சுத்தமா மறந்துட்டேங்க.
அதனால என்னடி, அதுக்கு ஏன் இவ்வளவு பதட்டப்படுற? என்னன்னு சொல்லு இப்ப.
இல்லைங்க, காலையில சோனியை பார்க்க சிவா அண்ணன் காலேஜுக்கு வந்திருந்தாங்க.
என்னது, சோனியை பார்க்க சிவா காலையிலே வந்திருந்தானா? எங்கள்கிட்ட எதுவுமே சொல்லல. நானும் அவனுக்கு கால் பண்ணேன், கால் ரீச் ஆகவே இல்லையே.
ஐயோ ஏங்க, நான் சொல்றத முதல்ல முழுசா கேளுங்க.
சரிடி சொல்லு.
ஏங்க, நீங்க ரெண்டு பேரும் வரலையா? அதனால நாங்க ரெண்டு பேரும் காலேஜ் போயிட்டோம். அவ சிவா அண்ணனோட அவுட்டிங் போயிட்டாங்க.
என்னடி சௌமி இப்படி குண்டை தூக்கி போடுற? உண்மையுமே சிவா சோனி அவுட்டிங் போயிட்டாங்களா?
ஆமாங்க, நேற்று சிவா அண்ணனும் சோனியும் சண்டை போட்டிருந்தாங்கல்ல, ரெண்டு பேரும் பேசி சமாதானம் ஆகும்போது இது மாதிரி வெளியில போகலான்னு முடிவு பண்ணியிருந்திருக்காங்க. அது எனக்கே காலையில தாங்க தெரியும்.
அவங்க வெளியில போனதுனாலலாம் ஒண்ணும் இல்லடி. இப்ப சபரி வந்துட்டானே, எப்படி பேசி சமாளிக்கிறது? சோனி எதுக்கு அவன் வெளியில கூட்டிட்டு போனான்னு என்னடி சொல்லி சமாளிக்கிறது?
எனக்கும் அவங்க ஒண்ணுமே புரியல. உங்க கூட சபரி மச்சானை பார்த்தாக்கல எனக்கு உயிரே இல்லை தெரியுமா? அவருக்கு தெரிஞ்சுச்சுன்னா உங்க வீட்டுல எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடும். பாவங்க சிவானனும் சோனியும் இப்பதான் லவ் பண்ணவே ஆரம்பிச்சாங்க.
ஐயோ நீ வேற பீதியை கிளப்பாதடி. இவன் என்ன லூஸ் மாதிரி பண்ணியிருக்கிறான். நான் இல்லாத நேரத்துல எதுக்கு சோனியை வெளியில கூட்டிட்டு போறான்? பைத்தியமா அவன்?
ஐயோ பாவங்க சிவா அண்ணன், திட்டாதீங்க. அவருக்கும் ஆசை இருக்காதா லவ் பண்ற பிள்ளைய வெளியில கூட்டிட்டு போகணும்னு?
லூசாடி நீ. ஆசை இருக்கலாம், அதுக்கு நீ இப்படியா? நான் இல்லாத நேரத்துல எதுக்கு அவன் வெளியில கூட்டிட்டு போறான்? இப்ப மாட்டிக்கிட்டான்ல, இப்ப என்ன பண்றது? இப்ப சபரிகிட்ட என்ன சொல்லி சமாளிப்ப? சரி நீயே போய் பேசிக்க சபரிகிட்ட.
ஏங்க இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்? எதுக்கு இப்படி திட்டுறீங்க? பாவம் தானே சொன்னேன், அதுக்கே என்னை இப்படி திட்டுறீங்க?
ஐயோ பொண்டாட்டி சாரிடி, அழாத. நான் வேணும்னு பேசுறேன், நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு. நான் இல்லாத நேரத்துல அவளை வெளியில கூட்டிட்டு போயிருக்கான்ல, இப்ப திடீர்னு சபரி வந்து நிக்கிறான். இவன்கிட்ட என்னன்னு சொல்லி சமாளிக்கிறது? நீயே யோசிச்சு பாரு.
ஏங்க நீங்க சொல்றது புரியுதுங்க. இருந்தாலும் நான் ஒன்றும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசல. பாவம் அவங்களும் லவ் பண்றவங்க தானே, அவங்களுக்கு இந்த ஆசையெல்லாம் இருக்காது. அதுக்காக தான் அப்படி சொன்னேன்.
புரியுதுடி பொண்டாட்டி, இருந்தாலும் யோசிச்சு பாரு. இப்ப சபரி வந்து நிக்கிறானே, நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லு? சரி ஃபர்ஸ்ட் நீ அழாத, அழுறத நிறுத்து.
ம் சரி.
நீ ஃபீல் பண்ணாத, நான் சபரிக்கிட்ட ஏதாவது சொல்லி சமாளிச்சுக்கிறேன். ஆமா, சிவாவும் சோனியும் எத்தனை மணிக்கு இங்கேருந்து கிளம்புனாங்க?
காலையில காலேஜ் ஸ்டார்ட் பண்ணும்போதே போயிட்டாங்க. ஆனா இன்னும் வரல. சீக்கிரமே கொண்டாந்து விடுறேன்னு தான் சிவானே சொன்னாங்க. ஆனா இன்னும் வர காணுமே.
நானும் ஆஃபீஸ்ல இருந்து வரும்போது அவனுக்கு கால் பண்ணேன்டி, ஆனா அவனுக்கு கால் போவே மாட்டுது. நானும் என்ன பண்றது சொல்லு?
ஐயோ இப்போ என்னங்க பண்றது? எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு. சபரி மனுஷனை பார்க்கும்போதே பயமா இருக்கு. அவங்க போய் வீட்டில் ஏதாவது சொல்லி விட்டுட்டாங்கன்னா நான் இவன் என்ன பண்றது? எங்க அத்தைக்கெல்லாம் தெரிஞ்சு எங்களை கொன்னே போடுவாங்கங்க.
பயப்படாதடி, அப்படிலாம் எதுவும் நடக்காது. அதான் நான் இருக்கேன்ல, நான் பாத்துக்கிறேன், பயப்படாத.
என்னாச்சு கார்த்திகா, எதுவும் பேசாம நிக்கிற? எங்க சோனி இன்னைக்கு காலேஜ் வரலையா?
இல்லைங்க, அது வந்து அது வந்து என்னடி சௌமி? ஆ இதை வர இரு. ஐயோ, இவரும் வேற அங்க பாக்குறாரு. எப்படி இவர்கிட்ட தப்பிக்கிறது நம்ம?
சௌமி பிரதீப்போட தானே பேசிக்கிட்டு இருக்கா, இப்போ உன்னை கூப்பிட்டாளா?
ஆமாங்க, இப்ப கூப்பிட்டா. நீங்க இங்கிட்ட திரும்பி இருக்கும்போது தான் அவ என்னை கூப்பிட்டா. ஏதோ பேசணும் போல இருக்கு. நான் போய் அவளோட பேசிட்டு வரட்டா?
என்னது கூப்பிட்டாளா? எனக்கு கேட்கவே இல்லையே.
இல்லைங்க, அவ என்னை கூப்பிட்டா. நீங்க இங்கிட்ட திரும்பி என்னோட பேசிக்கிட்டு இருந்தீங்களா, அதனால நீங்க சரியா கவனிச்சிருக்க மாட்டீங்க. ஆனா என்னை கூப்பிட்டா. இருங்க, நான் போய் என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன்.
ம் ஓகே, போய் என்னன்னு கேட்டுட்டு உடனே வந்துரு. அவங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டா அங்கேயே நிக்காத, சரியா?
ம் சரிங்க. சௌமி, நேரம் கெட்ட நேரத்துல இவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களே. ஐயோ, ஏய் சௌமி, சௌமி அண்ணா, பிரதீப் அண்ணா, பிரதீப் அண்ணா உங்களை தான்.
சாரிம்மா தங்கச்சி, என்னைய தான் கூப்பிட்டுட்டு இருந்தியா? எனக்கு சரியா காதுல விழல, அதான் என்னன்னு பார்க்கல, சாரி.
ஐயோ அண்ணா, அதனாலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடுங்க. அண்ணா, உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்.
என்னம்மா சொல்லணும்? எதுவும் பிரச்சனையா? உனக்கு அவனுக்கு எதுவும் சண்டையா?
ஐயோ இல்லை, நான் சண்டையெல்லாம் ஒன்றும் இல்லை. காலையில் சிவா அண்ணனும் சோனியும் வெளியே போனாங்க, இன்னும் வரல. அதை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன்.
சௌமியும் இவ்வளவு நேரம் அதை பத்தி தாம்மா சொல்லிக்கிட்டு இருந்தா. நானும் அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன் என்ன சொல்றதுன்னு. நீயும் கரெக்டா அதை பத்தி தான் வந்து சொல்லிட்டு இருக்க.
ஆமாண்ணா, சபரி அவங்களே இப்போ உங்கள் தங்கச்சி எங்கன்னு தான் கேட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் சௌமி என்னை கூப்பிட்றான்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டேண்ணா.
சரிம்மா, நீ அதை பத்தி எதுவும் சொல்லாத, அவன்கிட்ட நான் பேசி சமாளிச்சுக்கிறேன், சரியா?
ஐயோ, நீங்க என்னங்க சொல்லி சமாளிக்க போறீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. ஏதோ பிரச்சனை ஆக போகுதுன்னு தோணுது.
ஐயோ நீ வேற ஏன்டி பிரச்சனை ஆக போகுது பிரச்சனை ஆக போகுதுன்னு முதல்ல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்க. அதான் நான் இருக்கல, நான் பாத்துக்கிறேன். முதல்ல நீ கொஞ்ச நேரம் அமைதியா இரு.
இல்லைங்க, எனக்கு ரொம்பவே பயமா இருக்கு.